பிக்னிக் போன இடத்துல சீட்டு விளாண்டு தூங்கிட்டு இருந்த பேயை வந்து எழுப்பிடுறாங்க. எழுப்புன அந்த ஏழு பேத்தையும் அந்த பேய் வந்து என்ன பண்ணுச்சு அப்படிங்கறதான் இந்த திரைப்படத்தோட கதையே. இந்த திரைப்படத்தோட பேர் வந்து டேரோ. இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல என்ன காட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏழு ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து கேம்பெயின்ல பேசிட்டு இருப்பாங்க. அதை அந்த காட்டுக்குள்ள ஃபயர் ஏற்றி வச்சுட்டு உட்காந்து நைட் உட்காந்து பேசுவாங்க. அப்படி பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது இவங்க நமக்குள்ள ஏதாவது ஒரு கேம் ஆடுவோமா அப்படின்னு கேட்டு என்ன கேம் ஆடுவாங்க பாத்தீங்கன்னா ட்ரூத் ஆர் டேர். அதாவது யாருக்கிட்டேயாவது நான் யாரை பத்தி கேட்கணும், அவங்க உண்மையை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்த உண்மையை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி சொல்லாதவங்க கையில இருக்கிற ட்ரிங்க்ஸை வந்து குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாருமே பேசி இந்த கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம கேங்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் மேரிட் ஆகும் அப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்கள இருக்கிற எல்லா ரெண்டு அஞ்சு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பேர் தான் இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின். இவங்க எல்லாரும் கை காட்டினோன்னா டக்குன்னு நம்ம ஹீரோ அந்த இடத்துல என்ன பண்ணுவாருன்னா, எந்திரிச்சு நான் ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரூமுக்கு போயிடுவாரு. அப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ஹீரோயின் என்ன பண்ணா எதுக்காக இப்போ இவன் எந்திரிச்சு போறான் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா சுத்தி இருக்கிற யாருக்கும் எதுவுமே நம்ப முடியாது. நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க, இப்போ எதுக்காக பிரேக்கப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவனுக்கு நான் ரொம்ப ரொமான்டிக்கா இல்ல அப்படின்னு அவன் ஃபீல் பண்றான், அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி இவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்போ ஹீரோ எந்திரிச்சு போனான்னு தெரியுமா, அவன் பின்னாடி அவனோட ஒரு ஃப்ரெண்டும் எந்திரிச்சு போயிருப்பான். அவன் ரூம்ல வச்சு ஏன்டா மச்சான் என்ன ஆச்சு அப்படிங்கிறத அவன் அந்த ஃப்ரெண்டுகிட்ட வந்து பிரேக்கப் ஆன விஷயத்த சொல்றான். எதுக்காக உனக்கு பிரேக்கப்னா அவ ரொம்ப டார்ச்சர் மாதிரி பண்றாடா, நான் என்ன பண்ணாலும் என்கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கா, அதனாலதான் நான் அவளை பிரேக்கப் பண்ணிட்டேன்னா சரி ஓகே விடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இங்க இருக்கிற கேம்பின்ல இருந்த எல்லாருமே எந்திரிச்சு தன்னோட ரூமுக்கு வந்து போறாங்க. ரூம்ல அப்பதான் இவங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள சரக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த ஃபுல் சரக்கு வந்து காலியாயிரும். இப்போ நைட்டு சரக்குல என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இந்த ரூம்ல ஏதாவது பொருள் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவங்க தங்கியிருக்காங்க தெரியுமா ஹோட்டல் டூருக்கு போன இடத்துல, அந்த இடத்துல உள்ள எல்லா ரூமையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொரு பண்ணி பார்க்காங்க. அப்போ ஒரே ஒரு ரூம் வந்து பூட்டி இருக்கு. பூட்டி இருக்கும்போது அங்க இருக்க ஒரு பையன் என்ன பண்ணானா அந்த ரூமை வந்து உடச்சி அந்த ரூமுக்குள்ள போய் பார்க்கான். ரூம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம காஞ்சரிங் திரைப்படத்துல பேய்கள் பொம்மை எல்லாத்தையும் சபிக்கப்பட்ட பொம்மையெல்லாம் ஒரு ரூம்ல வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ரூம். அந்த ரூமுக்குள்ள ஒரு பையன் போனவங்க எல்லாருமே அந்த ரூமுக்குள்ள இருக்க பொருளை எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. விளையாடும்போது டக்குன்னு அங்க ஒரு பெட்டி மாதிரி ஒண்ணு வந்து அடியில இருக்கு. அந்த பெட்டியை வந்து நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க மேலே எடுத்து வராங்க. எடுத்து வரும்போது அங்கதான் ஒரு தார்ப்பாய் மாதிரி ஒன்று இருக்கும். அதை விரிச்சு அந்த பெட்டிக்குள்ள இருக்க பொருள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வைக்காங்க. அப்ப அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு புக்கும் சில சீட்டுக்கட்டு இருக்கு தெரியுமா, இது எல்லாமே இருக்கும். சீட்டுக்கட்டுல இருக்கிற உருவங்கள் எல்லாமே ரொம்பவும் கொடூரமாவும் அமானுஷமாவும் இருக்கும். இதை பார்த்த உடனே மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏ இந்த கேம் நம்ம விளையாடுவோமா அப்படின்னு கேட்டோம்னா இந்த கேம் எப்படி விளையாடணும் எனக்கு தெரியல அப்படின்னா இந்த கேம்ல உள்ள ஒவ்வொரு சீட்ல உள்ள ஒவ்வொரு போட்டோவும் நம்ம உள்ள ஒவ்வொருத்தங்களுக்கு எடுத்துக்கிட்டு விளையாடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே இப்போ நீ இல்ல இந்த சீட்ல எந்த பொம்மையை உனக்கு எடுத்துக்கிறேன்னு கேட்டு ஹீரோயினையும் ஒரு பொம்மையை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணுக்கு வந்து காட்டுறா. காட்டிட்டு அந்த பொண்ணுகிட்ட இந்த பொம்மை தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் ஒன்று இருக்குன்னு சொல்லுவா. அந்த புக்ல உள்ள சில வரிகளை வந்து இவ படிக்கிறா. படிச்சோன்னா அவங்க இடமே அப்படியே ஒரு மாதிரி அசஞ்ச மாதிரி இருக்கு. அவங்களுக்கு இங்க என்ன நடக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க காட்டுனால இங்க கரண்ட் வந்து விட்டு விட்டு போகுது, அதனாலதான் நமக்கு இப்படி ஒரு விஷயம் தோணுது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பக்கத்துல இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கா தெரியுமா, அவனுக்கும் இவங்க இன்னொரு சீட்டை எடுத்து காட்டுறாங்க. அப்படி இவங்க கேங்கில் இருக்க ஏழு பேருக்கும் ஏழு விதமான சீட்டை இவங்க எடுத்து காட்டுறாங்க. எடுத்து காட்டி பேசும்போது இவங்க ஃப்ரெண்ட்ல ஒருத்தனுக்கு வந்து எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது, நான் அதை போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரூம்ல இருக்கிற ரெஸ்ட் ரூமுக்கு இவன் போக போறான். ரூம் போகும்போது பக்கத்துல வெளியே இருக்கு பாத்தீங்களா, இவங்களோட கதை வந்து சாத்திங்குமா, அது டக்குனு கதை திறந்துக்கும். அப்ப வெளியே எட்டி பார்ப்பான், இவன் சீட்ல இருந்த மாதிரி ஒரு உருவம் வெளியே நிற்கும். அதை பார்த்தோன்னா டக்குன்னு இவன் தூக்கி வாரி போட்டுரும். அதுக்கப்புறம் கரண்ட் வரும், பட் அங்க எதுவுமே இருக்காது. சரி ஓகே நம்மளோட கனவு தான், இப்பதான் நம்ம அந்த சீட்டை பார்த்துட்டு வந்துருமா, அதனால நமக்கு இப்படி ஒரு ஃபேஸ் தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு இவன் போயிடுவான். இதுக்கப்புறம் காலையில எப்போ போல விடிஞ்சிடும். இவங்களோட பின் கிரீக் வந்து இதுதான் லாஸ்ட் டே, நல்லா இது முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பி போவாங்க. கிளம்பி போகும்போது இவங்க ஃப்ரெண்டில் ஒருத்தனுக்கு வந்து லாட்ரி மாதிரி ஒன்று அடிச்சிடுவான். அவன் வந்து அந்த போனஸ் பாயிண்ட் காட்டி, டே மச்சான் எங்களுக்கு லாட்ரி அடிச்சோன்னே அதுக்கேண்ட பே மாதிரி டப்புன்னு எங்க மூஞ்சி முன்னாடி வந்து நின்னு பயங்காட்டுற அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க ரூமுக்கு வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே எல்லாரும் எப்போ போல நைட்டு அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கால் பண்ணி பேசிட்டு போனாங்க. அப்படி கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது இந்த கேங்ல முதல் முதல்ல ஒரு பொண்ணுக்கு வந்து சீட்டு, இந்த சீட்டு உனக்குன்னு சொல்லி எடுத்து பேசுறா தெரியுமா. அந்த பொண்ணு வந்து தன்னோட ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருப்பா. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவ ரூம்ல ஏதோ ஒரு சவுண்டு கேட்கற மாதிரி இருக்கும். அப்ப என்ன இப்படி ஒரு சவுண்ட் நம்ம ரூம்ல கேட்குன்னு சொல்லிட்டு அவ எந்திரிச்சு வந்து அவங்க அம்மா தான் சவுண்ட் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு ரூம் கதவை திறந்து பார்ப்பா. அவங்க அம்மா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப இவங்க வீட்டோட மேல இருக்கிற தெரியுமா பால்கனி, இதுல வந்து சின்ன ஏணிப்படி மாதிரி இவங்க போட்டிருப்பாங்க. இப்ப அந்த ஏணிப்படி வழியா அவ மேலே இதுல தான் சவுண்ட் கேட்குன்னு போய் பார்த்தா உங்க ஒரு ஆன்மா மாதிரி ஒரு விஷயம் உட்காந்து இவங்க வீட்டுல வந்து இவங்க லாண்ட கேம் இருக்கு தெரியுமா, அதே மாதிரி ஒரு செட்டப் செஞ்சு லாண்டுட்டு இருக்கும். அதை பார்த்தவங்களுக்கு ஒரு திக்குன்னு இருக்கும். உடனே இவன் யாருன்னு கேட்கும்போது டக்குனு அது மூஞ்சி வந்து இவட்ட காட்டும் போது இவன் மாடிப்படி மேல இருந்து கீழே விழுந்துரும். கீழே விழுந்தோடனே இவ கையில போன் இருக்குது, அது கொஞ்சம் தூரம் தள்ளி போயிடும். அப்ப இவ ஃப்ரெண்ட் இவளுக்கு போன் அடிச்சிட்டு இருப்பா. இவ அந்த போனை எடுக்கலாம்னு மெது மெதுவா நடந்து போவா. அப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணும்னா அந்த மாடி படி இருக்குதுமா அந்த ஏணியை கொண்டு இவளோட முதுகுலயே அடிச்சு அடிச்சு இவளை கொன்னுடும். கொன்னதுக்கு அப்புறம் இந்த விஷயம் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே காலையில தெரிஞ்சோம். காலையில தெரிஞ்சோன்னா இவளுக்கு ஏன் இப்படி ஆச்சு, எப்படி இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கும் போது மேல இருந்து மாடிப்படியில இருந்து ஏணி கீழே விழுந்திருக்கு, அதுதான் இவளை குத்தி கொண்டுருச்சு அப்படின்னு நினைச்சு இவங்களுக்குள்ளேயே பேசிடுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே ஒரே நைட்டா ஒன்றும் ஒரே வீட்டுல வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. பேசி முடிச்சோன்னா அவ ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து ரொம்ப இவளுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பா. அவளுக்கு வந்து இந்த ஏக்கத்தை தாங்க முடியாதனால கதாநாயகி அவ வீட்டுல நைட்டு ஸ்டே பண்ணுவோம். மத்த எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு பையன் என்ன பண்ணுவானா, சரி ஓகே நம்ம வீட்டுக்கு வாக்கிங்ல போகணும்னு சொல்லிட்டு அவன் வாக்கிங்ல வந்து நடந்து போயிட்டு இருப்பான். அப்போ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது ரயில்வே ஸ்டேஷன் ஒரு செகண்ட அப்படி இருட்டா யாருமே இல்லாத மாதிரி ஆயிடும். அப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல இவனை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இவனுக்கு தோணும். அப்ப இவன் அங்க இருந்து மெது மெதுவா நடந்து ஒரு இடத்துக்கு போகும்போது இவனையும் அந்த பேய் வந்து விரட்ட ஆரம்பிச்சிடும். விரட்டும் போது இவன் டக்குன்னு என்ன பண்ணுவான், அங்க இருக்க ஒரு ட்ரெயினுக்குள்ள போய் உட்காந்து ஒளிஞ்சிரும். ஒளிஞ்சும் போது அந்த ட்ரெயின் ஆஃப் ஆகி அந்த ட்ரெயினுக்குள்ள யாருமே இல்லாம இருப்பாங்க. அப்ப இவன் இங்க என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இவன் மூஞ்சி முன்னாடி வரும் பாத்தீங்களா. அப்ப இவன் என்ன பண்ணுவான்னா டோருக்கு வெளியே வெளியே குதிப்பான் பாத்தீங்களா. இன்னொரு ட்ரெயின் வந்து இவனை அடிச்சோம். இப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க டீம்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இறந்தாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு இறந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் இவங்க அஞ்சு பேரும் ஒண்ணா உட்காந்து இப்போ இங்க என்னதான் நடக்கு, எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து சாகுறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் வந்து இவங்களை என்கொயரி கூப்பிடுவாங்க. அதாவது உங்க கேங்ல என்னாச்சு, எதுக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னா எங்களுக்கே தெரியல ஏன் இப்படி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க போலீஸ்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அந்த அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் என்ன உட்காந்து பேசுவாங்கன்னா, உண்மையை நம்ம விளாண்ட கேம்னாலதான் எனக்கு என்னமோ பிரச்சனைன்னு தோணுது, உண்மையை கேமுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அந்த கேம் சாதாரணம் தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் லேப்டாப் எடுத்து இவங்க விளாண்ட கேம் தெரியுமா அந்த புக்கை பத்தின ஒரு சில நியூஸ் வந்து இவங்க படிப்பாங்க. படிச்சப்பறம் அதை பத்தின தெரிஞ்ச ஒருத்தவங்க மீட் பண்றதுக்காக இவங்க அஞ்சு பேரும் கிளம்பி போவாங்க. ஒருத்தங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்கு கதவை தட்டும் போது அவங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு வயசானவங்க வருவாங்க. இவங்க அவங்கள தேடி தான் போயிருப்பாங்க. அவங்க ஒரு ரிசர்ச்சிஸ்ட், அதாவது அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி வந்து செய்யறவங்க. அவங்க இவங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, இப்படி எங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இறந்துட்டாங்க, நாங்க ஒரு கேம் விளாண்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ இது வரைக்கும் அவங்க ரிசர்ச் பண்ணி வச்சிருப்பாங்க தெரியுமா, இது வரைக்கும் இத்தனை பேர் எப்படி எல்லாம் இறந்துருப்பாங்களே அப்படின்னு இறந்தவங்களோட லிஸ்ட் எல்லாமே அவங்க வீட்டுல சோத்துல ஒட்டிருக்கும். அப்ப நீங்க எப்படி பாத்தீங்க, நீங்க யூஸ் பண்ண புக் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது இவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. சொல்லணும்னா அவங்களுக்கு புரிஞ்சும், நீங்க விளாண்டது வந்து ஒரு அஸ்ட்ராலஜியோட ஆன்மாவோட சம்மந்தப்பட்ட ஒரு புக்கு. அதாவது ஒரு காலத்துல வந்து ஒரு ராஜா ராணி வந்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அவங்க மனைவி பிரெக்னெண்டா இருந்தனால அவர் வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை கூப்பிட்டு கேம் விளையாண்டுருப்பாரு. கேம் விளையாடல இவர் தோத்தனால அந்த அஸ்ட்ராலஜர் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்களோட குழந்தைய வந்து கூட்டு போயிருவாங்க. கூட்டு போயிட்ட உடனே கொஞ்ச நேரம் இது ராஜாவால தாங்க முடியல. உடனே அந்த அஸ்ட்ராலஜர் பொண்ணு அவங்க குழந்தைய காப்பாற்ற ஒரு குரூப்பையே இருப்பாங்க. பட் என்ன ஆயிடும்னா அஸ்ட்ராலஜர் வந்து தூக்கு போட்டுருவாங்க. அந்த குழந்தை தான் தன்னை கூப்பிட ஆள் அனுப்பியிருக்காங்க விஷயம் தெரியாம அஸ்ட்ராலஜர் தான் தன்னோட அம்மா அப்படின்னு சின்ன வயசுல இருந்து நினைச்சிருக்கும் பாத்தீங்களா. இப்ப தன்னோட அம்மா சூசைட் பண்ணி இறந்ததை இந்த குழந்தை பார்த்ததுனால இதுக்கு காரணமான அந்த ராஜாவை கொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சின்ன வயசுல நிறைய புக்ஸ்ல இருந்து நிறைய ஏவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்துருப்பா. இந்த பொண்ணு என்ன பண்ணிடும்னா கெட்ட ஆன்மாக்கள் தன்னை தானே படைச்சுக்கிடும். அதாவது நிறைய சீட்டை வச்சுட்டு இந்த சீட்டு மூலமா யார் செலக்ட் பண்றாங்களோ அந்த சீட்ல உள்ள உருவமா போய் கொல்ற மாதிரி இந்த பொண்ணு வந்து தன்னை வந்து நரபலி கொடுத்து அந்த சீட்டுக்கும் அந்த புக்குக்கும் தன்னை அர்ப்பணிச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புக்கை தான் நீங்க இன்னைக்கு படிச்சிருக்கீங்க. அந்த சீட்ல நீங்க எந்த சீட்டை தொட்டீங்களோ அந்த சீட்டு மாதிரியே தான் உங்களை வந்து ஒண்ணு கொல்லும் அப்படின்னு சொன்னோன்னே அங்க இருக்கிற அஞ்சு பேருக்கும் அலற விட்டுரும். அப்ப அவங்க என்ன கேட்பாங்கன்னா இதுல இருந்து தப்பிக்க எங்களுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வழி இருக்கு. அதாவது அந்த அஸ்ட்ராலஜரை கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை, அவகிட்ட நீங்க காம்ப்ரமைஸ் ஆகி அவளோட இடத்துக்கு நீங்க அவளை திருப்பி அனுப்புனா மட்டும்தான் நீங்க உயிர் பழைக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே நாங்க அவங்களை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க காரை எடுத்துட்டு அந்த புக் இருக்கிற இடத்துக்கு வந்து உடனே கிளம்பி போவாங்க. அப்போ புக் இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஒரு பாலத்துல வச்சு இவங்களோட கார் வந்து டிராப் ஆயிடும். அதாவது இவங்க காருக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு வந்து நிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அப்போ இவங்க டீம்ல இருந்த ஒரு ஒரு பொண்ணு எதையும் யோசிக்காம ஏதோ வந்துருச்சுன்னு நினைச்சு பயத்துல காரை விட்டு இறங்கி ஓடிடுவா. அப்ப அவளை பின்தொடர்ந்து நம்ம கதாநாயகி அவளை காப்பாத்துறதுக்காக ஓடுவா. இப்போ இவங்க காருக்குள்ள மூணு பேர் மட்டும் இருப்பாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் இறங்காத இறங்கான்னு சொல்லுவாங்க. எதுவும் கேட்காம இவங்க கார் சுத்தி ஏதோ ஒண்ணு சுத்துற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் முதல் ஒரு பொண்ணு ஓடிச்சுன்னு சொல்லணுமா, அந்த பொண்ணை வந்து அந்த உருவம் விரட்டிட்டே போய் அந்த பொண்ணை பாலத்தோட நடுவில் வச்சு தூக்கு போட்டு அந்த பொண்ணை வந்து கொண்டு வரும். கொன்னதுக்கு அப்புறம் இவங்க நாலு பேரும் இங்க இருந்து தெரிச்சு எங்க கிளம்பி போவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கேம் ஸ்டார்டிங் ஒரு வீட்டுல வச்சு விளாண்டா இருந்தோமா அந்த வீட்டுக்கு தான் கிளம்பி போவாங்க. இவங்க கேம் விளையாட கிளம்பி போகும்போது இவங்க ஃப்ரெண்டு ஒருத்தனை என்ன சொல்லுவாங்கன்னா நான் சொல்ற இடத்துக்கு போய் நான் சொல்ற ஆளை போய் கொஞ்சம் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவன் ஃப்ரெண்டு ஒருத்தனை மட்டும் தனியாக அனுப்பிடுவான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் அந்த புக் இருக்குது புக் எடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்காரு பாத்தீங்களா, இவர் தனியா போகும்போது இந்த ஆன்மா இவரை ஃபர்ஸ்ட் இப்போ விரட்டும் விரட்டும் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு மாலுக்குள்ள போய் ஓடி ஓடிடுவான். இதுக்கப்புறம் வீட்டை வந்து காட்டுவாங்க. நம்ம ஹீரோவும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த புக்கை வந்து தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு இந்த புக்கும் வச்சு தான் நம்ம இப்போ விளாடணும்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்க அந்த பாட்டி இருக்காங்க பாத்தீங்களா அவங்கள ஃபோன் அடிச்சு வர அதாவது அந்த சயின்டிஸ்ட். இப்போ அந்த ஆராய்ச்சியாளர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா நீ கவலைப்படாதீங்க என்னால முடிஞ்ச முயற்சி அவங்களுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வட்டம் மாதிரி வரைஞ்சி இந்த புக்கு ஊடையில உள்ள வச்சு அந்த அஸ்ட்ராலஜர் வந்து கூப்பிடுவாங்க. அஸ்ட்ராலஜர் அதாவது அந்த ஆன்மாவை அந்த ஆன்மா இப்போ வந்துடும். வந்தோன்னா அந்த ஆன்மா கிட்ட உனக்கு என்ன பிரச்சனை, நீ இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லும்போது அந்த ஆன்மா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து அந்த பாட்டியை அவங்க கண்ணு முன்னாடியே கொண்டு கொன்னோடனே இவங்க மூணு பேரும் அந்த இடத்துல இருந்து ஓடுவாங்க. ஓடும்போது ஒரு ஹீரோ ஹீரோயினி மட்டும் ஒரு ரூமுக்குள்ள ஓடிடுவாங்க. அவங்க ஃப்ரெண்டு இன்னொரு ரூமுக்குள்ள வந்து போயிடுவாங்க. அப்போ இன்னொரு ரூமுக்குள்ள போகும்போது அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணுவா, அந்த ஃப்ரெண்டு ஏற்கனவே இன்னொரு சீட் வந்து எடுத்திருப்பா. அவ சீட்ல எடுத்து அந்த உருவத்தை வச்சு அந்த பொண்ணை கொடூரமா கத்திய வச்சு அறுக்க ஆரம்பிச்சோம். அறுத்து கொண்டதை நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் பாத்துருவாங்க. இப்போ இவங்க ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழணும்னு நினைச்சேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாக தான் செய்யணும் போல அப்படின்னு சொல்லும்போது சரி இனிமேல் நீ எதை பத்தி கவலைப்படாத, நமக்கு இனிமேலாவது இருக்கட்டும் அப்படின்னு பேசி இவங்களுக்குள்ள ரொமான்டிக்கா பேசும்போது நம்ம ஹீரோவை ஏதோ ஒன்று வந்து பிடிச்சி ஜன்னல் வழியா தூக்கி வெளியே போடும். போட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவானா ஒரு பாட்டி வட்டத்துக்குள்ள நின்று ஒரு வார்த்தை சொல்லி தருவான். இதே மாதிரி இவளும் அந்த வட்டத்துக்குள்ள போயிருவா. போயிட்டு என்ன பண்ணிடுவானா இவன் நம்ம ஆன்மாவை இருக்கு பாத்தீங்களா, ஆன்மாவை இவ கூப்பிடும் போது அந்த ஆன்மா வட்டத்துக்குள்ள வந்து இவ கழுத்தை பிடிக்கும் போது ஆன்மா வட்டத்துக்குள்ள வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆன்மாவை மறுபடியும் அதோட இடத்துக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஹீரோயின்கிட்ட அந்த பாட்டி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உடனே ஹீரோயின் என்ன வட்டத்துக்குள்ள வந்த ஆன்மாவை அதோட இடத்துக்கு போக சொல்லி அந்த மந்திரத்தை வந்து சொல்லுவா. சொன்ன உடனே ஆன்மா வந்து அதோட இடத்துக்கு போ அழிஞ்சு அப்படியே போக ஆரம்பிச்சிடும். ஹீரோ அதை தூக்கி தெரியுமா, ஹீரோ கொல்ல போன இடத்துல இந்த விஷயம் எல்லாம் நடந்தனால ஹீரோக்கு எதுவுமே ஆகாது. இப்போ ஹீரோவும் ஹீரோயினையும் மட்டும்தான் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு இந்த வீட்டுல இருந்து வெளியே அழுதுட்டே போகும்போது ஹீரோட ஃப்ரெண்ட் ஒருத்த மாலுக்குள்ள போனான்னு சொன்னா தெரியுமா, அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காதுங்க. ஏன்னா அங்க இருக்கிற சில மக்கள் இருந்தனால இவனை அந்த இடத்துல வச்சு அதை கொல்லாம மறுபடியும் வீட்டுக்கு வந்து இதனால ஹீரோவோட ஃப்ரெண்டும் உயிர் தப்பிச்சிருப்பான். இப்போ இவன் வீட்டுக்கு இவங்களை பார்க்க வரும்போது இவங்க கூட மூணு பேர் ரூமுக்கு வந்தாங்கன்னு சொன்னோமா, அவங்கள பத்தி ஹீரோட ஃப்ரெண்டு வந்து கேட்பாங்க. அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவளு இறந்துட்டாங்கிற விஷயத்த சொன்ன உடனே சரி வாங்க நம்மளாவது கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கார்ல கிளம்புறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் கொஞ்சம் ஹாரராகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாவும் இருக்கும். இந்த திரைப்படத்தை தனியாக பார்க்க மட்டும் பயமா இருக்கும். ஃபேமிலியோடையும் இல்ல ஃப்ரெண்ட்ஸோடய பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காமெடியா இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யா சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. ஒருவேளை நான் சொன்ன பிடிக்கலனாலும் சரி புரியலனாலும் சரி நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.